அனைவருக்கும் ஆனந்தமான இறை வணக்கம். ஆன்மீக சிவ சொந்தங்களே, ஆடிப்பூரம் 2025 திருமண தடை, புத்திர தோஷம் மற்றும் தாலி தோஷம் நீங்க அம்மனுக்கு உங்கள் வீட்டில் மிக மிக எளிமையாக வளைகாப்பு விழா நடத்துங்கள். ஒவ்வொரு ஆண்டும் இந்த அற்புதமான பதிவை உங்களுக்காக பதிவிடுறேன். இந்த ஆண்டுக்கான பதிவு உங்கள் வாழ்க்கையில் பல மாற்றத்தையும் ஏற்றத்தையும் தரக்கூடிய பதிவாக இருக்கும் என்று நம்புகின்றேன். இந்த சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். உங்களுக்கு தேவையான ஆன்மீக வழிகாட்டுதல் மிக எளிமையான முறையில் வழங்குவதுதான் எங்களுடைய தலையாய பணியாக நாம் செய்து கொண்டிருக்கின்றோம். ஆடிப்பூரம் அப்படின்னா என்ன? அம்மன் உமாதேவியாக அவதரித்த நாள், பூமாதேவி ஆண்டாளாக அவதரித்த நாள் இந்த ஆடிப்பூர நன்னாள். ஆடி மாதத்தில் வரும் பூர நட்சத்திரம் அம்பிகைக்கு உரிய நாளாக சொல்லப்பட்டிருக்கு. இந்த நாளில் நம்ம வீட்டில் அம்மனுக்கு எளிமையான முறையில் நம்ம வளகாப்பு செஞ்சோம்னா நம்ம குடும்பத்தில் இருக்கக்கூடிய திருமண தடை நீங்கும். அதே போல குழந்தை பாக்கியம் இல்லாமல் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, ஆண் குழந்தை பாக்கியத்துக்காக ஏங்கிட்டு இருக்காங்க, அந்த மாதிரி இருக்கவங்களுடைய தோஷங்கள் நீங்கும். மேலும் தாலி தோஷம் நீங்கும். இந்த தாலி தோஷம்னா என்ன அப்படின்னா, தாலி என்பது ஒரு பெண்ணுக்கு திருமணத்தின் போது கழுத்தில் ஏறக்கூடிய ஒரு புனிதமான ஒரு பொருள். அந்த பொருள் எக்காரத்தை கொண்டும் பெண்ணின் கழுத்திலிருந்து இறங்கக்கூடாது. சிலர் சண்டையில தாலி சரடை அறுத்து விடுவாங்க, அல்லது ஏதோ ஒரு காரணத்தினால அவரையே அறியாம தாலி சரடு அருந்து விழும், கலந்து விழும். சிலர் சில ஜோதிடர்களின் பேச்சை கேட்டுட்டு உண்டியல்ல தாலியை போடுறேன்னு வேண்டிக்கிட்டு கொண்டு போய் போடுவாங்க. இதனால தாலி தோஷம் அந்த குடும்பத்துக்கு ஏற்படும். இந்த தாலி தோஷம் கணவன் மனைவிக்குள்ள இருக்கக்கூடிய ஒற்றுமையை கெடுத்து விட்டுரும். குடும்பத்துல முன்னேற்றமே இல்லாம, சுபிட்சமே இல்லாம குடும்பம் அப்படியே அகல பாதாளத்துல போயிட்டு இருக்கும், பிரச்சனையோடவே போயிட்டு இருக்கும். அந்த மாதிரி தோஷமும் இந்த எளிமையான வளைகாப்பு விழா நடத்தும் பொழுது நமக்கு சரியாகிவிடும். சரி, இந்த ஆண்டு ஆடிப்பூரம் என்று வருகின்றது. 27/7/2025 மாலை 7 மணிக்கு மேல பூர நட்சத்திரம் தொடங்கி 28/7/2025 இரவு 8 மணி வரை பூர நட்சத்திரம் இருக்கின்றது. ஆக நாம் ஆடி பூர வழிபாடு செய்ய வேண்டிய நாள் 28/7/2025. இந்த வழிபாட்டை எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு சொன்னா 28ஆம் தேதி பிரம்ம முகூர்த்த நேரத்தில் செய்யலாம், அல்லது காலை 6:15 7:15க்குள் செய்யலாம், அல்லது காலை 9:15 10:15க்குள் செய்யலாம், அல்லது மாலை 5:30 இரவு 7:30 மணிக்குள் இந்த வழிபாட்டை செய்யலாம். இந்த ஆடியோவை கேட்டுட்டு இருக்கக்கூடிய வெளிநாட்டு வாழ் சொந்தங்களே, உங்கள் நாட்டில் அந்த தேதியில் இந்த நேரத்தில் நீங்கள் செய்து கொள்ளுங்கள். எப்படி செய்யணும்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னால் ஒரு அறிவிப்பு.
இந்த ஆண்டு வரலட்சுமி பூஜை மிக மிக சிறப்பாக மூலிகை கலசம் கட்டி நாம் பூஜை செய்ய போகின்றோம். ஒவ்வொரு வருடமும் நம்ம வரலட்சுமி பூஜைக்கு ஏதாவது ஒரு விசேஷமான வழிபாடு செய்வோம். அந்த வகையில் இந்த ஆண்டு அம்மா வரலட்சுமி தாய்க்கு மூலிகைகளை கொண்டு கலசம் கட்ட வேண்டும். அதை எப்படி கட்டணும், எப்படி பூஜை பண்ணணும், என்ன மந்திரம் சொல்லணும், என்னைக்கு செய்யணும், ஏற்கனவே நான் தெளிவாக ஒரு பதிவு கொடுத்துருக்கேன். இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அந்த பதிவோட லிங்க் சேர்க்கிறேன், கேட்டு பயன்பெறுங்கள். இந்த வரலட்சுமி மூலிகை கலச செட்டு எங்களிடம் வாங்குவதாக இருந்தால் எங்களுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு வரலட்சுமி கலச செட் அப்படின்னு ஒரு மெசேஜ் அனுப்புங்க. அதனுடைய விலை விவரத்தை தருகின்றேன். இந்த கலச செட்டோடவே இந்த வருடம் சொல்ல வேண்டிய வரலட்சுமி தாயினுடைய மந்திரமும் போற்றிகளும் அனுப்பி வைக்கப்படும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த ஆடிப்பூர வளைகாப்பு விழா நடத்துவதற்கு உங்கள் வீட்டில் அம்மனினுடைய படம் இருந்தால் போதும். படம் இருக்கலாம், அல்லது சிலை இருந்தால் அதை வைத்து செய்யலாம். சுவாமி நான் கலசம் வச்சு செய்யலாமானால் தாராளமாக ஏற்கனவே உங்கள் வீட்டில் நிரந்தர கலசம் இருக்கும் இல்லையா, அதை வைத்து கூட செய்யலாம். உங்கள் விருப்பம் தான். சரிங்களா? சரி, இதை எப்படி செய்யணும்னு சொல்லிடுறேன். இதற்கு ஒரு மனைப்பலகை தேவை. அந்த மனைப்பலகை எப்படி இருக்கணும்னா கொஞ்சம் பெரியதாக இருக்க வேண்டும். மனிதர்கள் உட்காரும் அளவுக்கு அந்த மனைப்பலகை கொஞ்சம் பெரியதாக இருக்கணும். ஒரு மனைப்பலகை தயார் பண்ணி இதை பூஜை அறையிலையும் செய்யலாம், அல்லது உங்கள் வீட்டு ஹாலில் கூட ஏதாவது ஒரு இடத்துல செய்யலாம். மணப்பலகையை வைக்கணும். ஒரு இடத்துல வைக்கிறதுக்கு முன்னால் அந்த இடத்துல கொஞ்சம் மஞ்சள் தீர்த்தம் தெளித்து தாமரை கோலமிட்டு அதன் மேல் மணப்பலகை வைத்து அதற்கு மேலே சிகப்பு துணி பரப்பி அதற்கு மேலே அம்மனினுடைய படமோ சிலையோ அல்லது கலசத்தையோ எதை வேணால் நீங்கள் எடுத்து அங்கே வச்சுக்கலாம். அம்மன் படம் அப்படின்னா எந்த அம்மன் படமாக இருந்தாலும் பரவாயில்ல, உங்கள் குலதெய்வத்தோட படமாக இருந்தால் இருக்கலாம். மீனாட்சி அம்மன், காமாட்சி அம்மன், சமயபுரத்தம்மன், ஓம் சக்தி அம்மன், அங்காள பரமேஸ்வரி, பிரத்திங்கரா தேவி, இப்படி எந்த அம்மனுடைய படம் இருந்தாலும் சரி அதை வச்சு இந்த அற்புதமான ஆடிப்பூர வளைகாப்பை நாம் நடத்தி கொள்ளலாம். அவ்வாறு அம்மனுடைய படத்தை எடுத்து வைத்து அம்மனுடைய படத்துக்கு பொட்டு பூக்கள்லாம் வைத்து நீங்கள் பூக்கள் போட்டு அலங்காரம் பண்ணிட்டு பல வண்ண நிறங்கள்ல கண்ணாடி வளையல்கள் வாங்கி அதை மஞ்சள் நிற நூலால் கட்டி அம்மனுக்கு மாலையாக போடணும். எத்தனை கண்ணாடி வளையல் நீங்கள் போடுறதா இருந்தாலும் ஒற்றைப்படை கணக்கில் வர மாதிரி நீங்கள் அம்மனுக்கு கண்ணாடி வளையல் அணிவித்து அம்மனுக்கு முன்னால் ஒரு வாழை இலை விரித்து அந்த வாழை இலையில உங்களுக்கு என்ன நெய்வேத்தியம் வைக்க முடியுமோ, பால் பொங்கல் வைக்கலாம், சர்க்கரை பொங்கல் வைக்கலாம், இனிப்புகள், தேங்காய், பழங்கள் மற்றும் ஒரு டம்ளர் பால், இளநீர், இப்படி உங்களால் நிறக்க என்ன வைக்க முடியுமோ. நம்ம வீட்டில் வளைகாப்பு செஞ்சோம்னா கலவை சாதங்கள் வைப்போம் தெரியுங்களா, 3 சாதம், 5 சாதம், 7 சாதம்னு அந்த மாதிரியும் வைக்கலாம். சிறப்பாக உங்களால் என்ன முடியுமோ அதை சிறப்பாக செஞ்சு அம்மனுக்கு படைத்து மனைப்பலகைக்கு இருபுறமும் 2 குத்து விளக்குகள் ஏற்றுங்கள். அல்லது காமாட்சி விளக்கு மட்டும்தான் உங்கள் வீட்டில் இருக்குன்னா மணப்பலகைக்கு முன்னால் காமாட்சி விளக்கு ஏற்றி ஒரு சிறிய தட்டில் மஞ்சள் பிள்ளையார் பிடித்து வைத்து நீங்கள் எல்லாம் தயார் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அர்ச்சனைக்கு வாசனை பூக்களை தயார் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். தயார் செய்து வைத்துக்கொண்டு அம்மனுக்கு தூபதீபம் காட்டி முதலில் அம்மனுக்கு நலுங்கு வைக்க வேண்டும். நலுங்கு வைக்கிறதுனா என்னன்னு உங்கள் அத்தனை பேருக்கு தெரியும், இருந்தாலும் சுருக்கமாக சொல்லிடுறேன். கொஞ்சம் சந்தனம், கொஞ்சம் பன்னீர், கொஞ்சம் குங்குமம், மஞ்சள் அட்சதை எல்லாம் தயார் பண்ணி வச்சுட்டு அம்மனுக்கு நெற்றியில், காக்கும் கரங்களில், கால்களில், அனைத்து இடங்களிலும் அம்மனுக்கு சந்தன குங்கும திலகமிட்டு பன்னீர் தெளித்து நீங்கள் அட்சதை போட்டு அம்மனுக்கு முதலில் நலுங்கு வைத்து விடுங்கள். நலுங்கு வைத்து தூபதீபம் காட்டி மிக சிறப்பாக நீங்கள் அம்மனுக்கு வளைகாப்பு விழாவை நடத்துங்கள். இந்த வளைகாப்பு விழா நடத்துவதற்கு உங்களுக்கு என்ன மந்திரம் தெரிந்தாலும் அதை நீங்கள் சொல்லலாம். எந்த அம்மனுடைய மந்திரங்கள் மற்றும் காயத்ரி மந்திரங்கள், போற்றிகள் எது தெரிந்தாலும் அதை நீங்கள் சொல்லி இந்த வளைகாப்பு விழாவை சிறப்பாக செய்யுங்கள். அல்லது ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தின்னு இந்த மந்திரத்தை ஒரு 308 முறை சொல்லுங்க. முதல்ல விநாயகர் பெருமானை வணங்கிட்டு அதன் பிறகு அம்மனுடைய மந்திரத்தை சொல்லி அம்மனுக்கு தூபதீபம் காட்டி வளைகாப்பு விழாவை சீரும் சிறப்புமாக நடத்துமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். திருமணத்தடை இருக்கிறவங்க, புத்திர தோஷம் இருக்கிறவங்க, தாலி தோஷம் இருக்கிறவங்க எல்லாரும் இதே முறையில் செஞ்சுக்கலாம். சாமி, எங்களுக்கு வீட்டில் திருமணத்தடை யாருக்குமே இல்லை, புத்திர தோஷம் யாருக்குமே இல்லை, தாலி தோஷம் எங்கள் குடும்பத்தில் இல்லை அப்படிங்கிறவங்களும் இந்த வழிபாட்டு வரைக்கும் செஞ்சுக்கோங்க. இந்த வழிபாடு செய்தாலே தாலி தோஷம் நீங்கிரும். இதற்கு மேலே புத்திர தோஷம் மற்றும் திருமணத்தடை இருக்கிறவங்களுக்கு இன்னொரு வேலை இருக்குது. என்ன செய்யணும்னா, மணப்பலகை மீது அம்மனுடைய படமோ அல்லது சிலையோ கலசமோ வச்சிங்களா, அதை எடுத்து மீண்டும் எங்கிருந்து எடுத்தீங்களோ பூஜையில வச்சுட்டு அந்த மணப்பலகையை எடுத்துட்டு வாங்க. எடுத்துட்டு வந்து ஹாலில் ஒரு இடத்துல கிழக்கு நோக்கி வைங்க. ஆணுக்கு திருமண தடை இருந்தால் அவரை கிழக்கு நோக்கி அமர சொல்லுங்க. அல்லது பெண்ணுக்கு திருமண தடை இருந்தால் அவங்களை கிழக்கு நோக்கி அந்த மணப்பலகையில் அமர சொல்லுங்க. அல்லது புத்திர தோஷத்தால் பாதிக்கப்பட்டிருக்க கணவன் மனைவி இரண்டு பேர்த்தையுமே கிழக்கு நோக்கி அந்த மணப்பலகையில் அமர வைக்கணும். அதனால தான் மணப்பலகை கொஞ்சம் பெரியதாக வைத்துக் கொள்ளுங்கள் அப்படின்னு சொன்னேன். அமர வைத்து அவர்களுக்கு நலுங்கு வைக்கணும். பன்னீர் தெளித்து சந்தன குங்கும திலகம் கைகளில் கால்களில் வைத்து அட்சதை போட்டு நீங்கள் நலுங்கு வைத்து அவர்களை பிரார்த்தனை செய்ய சொல்ல வேண்டும். அம்மனிடம் மனமுருகி பிரார்த்தனை பண்ணணும். உங்களுக்கு வளைகாப்பு விழா நடத்திய அந்த மணப்பலகையில் நாங்களும் அமர்ந்து உங்களை வணங்குகின்றோம், எங்களது புத்திர தோஷத்தை நீக்குங்கள், எங்களது திருமணத்தடை தோஷத்தை நீக்குங்கள் அப்படின்னு மனமுருகி அம்மனை வேண்ட வேண்டும். அவ்வாறு அம்மனை வேண்டி அதன் பிறகு எழுந்து பூஜை அறையில் சென்று அம்மனை வணங்கிவிட்டு உங்களது அடுத்த கட்ட வேலையை பார்க்கலாம். இதுலேயே இன்னொரு விஷயம் நீங்க செய்யணும். புத்திர தோஷம் இருக்கிறவங்க அந்த பெண்ணை அமர வைத்து நலுங்கு வைக்கிறீங்களா, நலுங்கு வைத்தோன்னே அந்த பெண்ணுடைய முந்தானையில ஒரு தேங்காய், வாழைப்பழம், வெற்றிலை அது எல்லாமே அந்த பெண்ணுடைய முந்தானையில வைத்து மடி நிரப்பணும். அவ்வாறு மடி நிரப்பி அந்த நிரப்பிய மடியோடைய அம்மன்கிட்ட போய் பிரார்த்தனை பண்ணணும். இன்று எனது மடி எவ்வாறு நிறைந்திருக்கின்றதோ அதை போல விரைவில் குழந்தை பேறு உண்டாகி என் மடியும் நிறைய வேண்டும் அப்படின்னு அம்மனை பிரார்த்தனை பண்ணிட்டு அதன் பிறகு அந்த தேங்காயை எடுத்துலாம் பூஜையில் தேங்காயை வெற்றிலை பக்கம் எடுத்து பூஜையில் வச்சு சொல்லுங்க. அந்த தேங்காயை பிரசாதம் செய்வதற்கு பயன்படுத்தி கொள்ளுங்கள். இப்படித்தான் நீங்க அம்மனுக்கு வளைகாப்பு விழா நடத்தி புத்திர தோஷம் திருமண தடை நீங்க இந்த மாதிரி நீங்க செய்யணும். இதில் ஒரு குறிப்பை நான் உங்களோட பகிர்ந்துக்கிறேன். இந்த வழிபாடு செய்வதற்கு விசேஷமாக 7 தீபங்கள் நீங்கள் ஏற்ற வேண்டும். அம்மனினுடைய படம் வச்சிருக்கீங்க இல்லையா, அந்த படம் அல்லது சிலை அல்லது கலசம், அதற்கு முன்பாக கிழக்கு திசை நோக்கி 7 தீபங்கள் ஏற்றணும். இந்த 7 தீபத்திலையும் நமது அற்புதமான எந்த விதமான கெமிக்கலும் கலக்காத ஆனந்த ஒளி தீப எண்ணெய் இருந்தால் அதை கொண்டு தீபம் ஏற்றுங்கள். ஆனந்த ஒளி தீப எண்ணெய் என்பது 100% அடியேனே நேரடியாக தயாரிக்கக்கூடிய ஒரு தீப எண்ணெய். எந்த விதமான கலப்படமும் கிடையாது, ரசாயன பொருட்களும் கிடையாது. நீண்ட நேரம் எரியக்கூடிய, உங்கள் வீட்டை கோயிலாக மாற்றக்கூடிய அற்புத தீப எண்ணெய் ஆனந்த ஒளி தீப எண்ணெய். இந்த தீப எண்ணெய் உங்களுக்கு வேணும்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு பதிவு செய்து பெற்றுக்கொள்ளுங்கள். தீப எண்ணெய் வாங்கும் பொழுது விளக்கேற்றும் போது சொல்ல வேண்டிய மந்திரமும் சொல்லப்படும், குங்கும பிரசாதமும் அனுப்பி வைக்கப்படும். இவ்வாறு 7 தீபங்கள் ஏற்றுங்க. நமது தீப எண்ணெய் இல்லை அப்படின்னு சொன்னா நீங்க நெய் ஊற்றி தீபம் ஏற்றுங்கள் அல்லது நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றுங்கள். தீபமேற்றி வளைகாப்பு விழாவை மிக சிறப்பாக செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். இன்னொரு விஷயத்தை நீங்க அன்னைக்கு பண்ணணும். நம்ம வீட்டு பெண்களுக்கு வளைகாப்பு விழா நடத்தணும்னா வரக்கூடியவங்களுக்கு வயிறார நம்ம சாப்பாடு போடுவோம்ல, அந்த மாதிரி நீங்க அம்மனுக்கு வளைகாப்பு விழா செஞ்சுட்டு ஒரு 11 பேருக்கு உணவு தானம் பண்ணுங்க. ரொம்ப புண்ணியம். அந்த புண்ணியத்துக்கு அளவீடே கிடையாது. அந்த அளவுக்கு புண்ணியம் உங்களை சேரும். முடிஞ்சால் அன்னதானத்தை நீங்கள் செய்யுங்க, அல்லது அன்று எங்கள் அன்னசேவா குழு செய்யும் அன்னதானத்திற்கு உங்கள் குடும்பம் சார்பாக பங்களிப்பு தந்து அம்மனினுடைய அருளை பெறுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். ஆடிப்பூரத்தன்னைக்கு வாய்ப்பு இருக்கிறவங்க உங்கள் வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய அம்மன் ஆலயத்தில் நடக்கும் வளைகாப்பு மற்றும் அபிஷேக ஆராதனைகளை தரிசனம் செய்யுங்கள். கூடுதல் நன்மைகள் உங்களை வந்து சேரும். சரி, இப்போ வளைகாப்பு விழா செஞ்சாச்சு. இந்த வளையலை எப்போ எடுக்கணும் அப்படிங்கிற சூட்சமத்தை சொல்லி கொடுத்துட்றேன். நீங்கள் 28ஆம் தேதி வளைகாப்பு விழா நடத்திவிட்டு 29, 30, 30ஆம் தேதி தான் நீங்கள் எடுக்கணும். சரிங்களா? 30ஆம் தேதி காலை 6லிருந்து 7:30க்குள்ள அல்லது காலை 9:15லிருந்து 10:15க்குள்ள அந்த வளையலை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். எடுக்கிறதுக்கு முன்னால் அம்மனுக்கு ஒரு எலுமிச்சம்பழம் வச்சு திருஷ்டி கழிச்சிட்டு தூபதீபம் காட்டிட்டு அந்த வளையலை எடுத்து நீங்கள் வீட்டில் இருக்க அத்தனை பேரும் அந்த வளையலை அணிந்து கொள்ளலாம். ஆடி பூரத்தன்னைக்கு வளையல் தானம் செஞ்சீங்கன்னா கூடுதல் சிறப்புகள் கிடைக்கும். புத்திர தோஷம் நீங்கும், திருமண தடை நீங்கும், தாலி தோஷம் நீங்கும். இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கிறேன். அடுத்த ஆடியோவில் நாக சதுர்த்தி, கருட பஞ்சமி வழிபாடு 2025ஆம் ஆண்டு எப்பொழுது செய்யணும், எப்படி எளிமையாக செய்யணுங்கிறத உங்களோட பகிர்ந்துக்கிறேன். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். ஆடி அமாவாசை வருதுங்க, 24/7/2025. இந்த ஆடி அமாவாசையில் முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய முறையான காரியங்களை தவறாமல் செய்யுங்க. அதை எப்படி செய்யணும், வீட்டிலேயே எப்படி தர்ப்பணம் தரணும்னு ஏற்கனவே ஒரு பதிவு கொடுத்துருக்கேன். அந்த பதிவோட லிங்க்கும் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் சேர்க்கிறேன். கேட்டு அதை போல செய்யுங்கள். வருட வருடம் எங்களது அறக்கட்டளை அதர்வண வேத முறைப்படி ஆத்மசாந்தி பூஜையும் கன்னி பூஜையும் மற்றும் பித்ரு பிண்ட தர்ப்பண ஹோமமும் நடத்துவது வழக்கம். அந்த வகையில் இந்த ஆண்டுக்கான பூஜைக்கு பதிவுகள் தொடங்கிவிட்டது. மேலும் ஆடி அமாவாசை மிக சிறப்பாக உணவு தானங்கள் செய்வதற்கும் ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கோம். முடிந்தால் உதவுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.